எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog வந்து நான் ஈவினிங் டைமில் எடுத்த vlog தான். நான் ஈவினிங் வந்து என்னென்ன வேலை பண்ணேன், டின்னருக்கு வந்து நான் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 6 o'clock refresh ஆகிட்டு சாமிக்கு தீபம் போட்டேன். 3 பேர்த்துக்கு வந்து டீ வச்சு கொடுத்துட்டு என் பையனுக்கு வந்து பால் காய்ச்சி கொடுத்துட்டேன். அவனை வந்து குடிச்சிட்டு 3 பேர் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். என் பையன் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் பால் குடிக்க மாட்டான். ஏன்னா வந்து டீயும் காஃபியும் வந்து டேஸ்ட்டு பழக்கினனால அவ்வளோக்கா வந்து பால் குடிக்கிறதில்ல. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் குடிக்கிறான். அம்மாவும் அப்பாவும் வந்து மளிகை சாமானை தீர்ந்ததுனால காலையில் போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பொருளெல்லாம் வந்து செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வைக்காமல் வந்து அட்டைப்பொட்டியில் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருந்தேன். நம்ம வீட்டில் எந்த மளிகை சாமானை வந்து தீர்ந்துருச்சோ அதே தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து மளிகை சாமானை வாங்கிட்டு வந்துடுவோம். கார்த்திகை கடைசி திங்கட்கிழமை வந்து எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் வந்து அன்னாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. எங்கள் அப்பா அவங்களோட பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து வந்து அந்த அன்னாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. நானும் போயிருந்தேன். அன்னைக்கு வந்து அவசரமாக வந்து வீட்டுக்கு வந்ததுனால நான் பிரசாதம் வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன். அதனால் வந்து பெரியப்பா கிட்ட வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. நைட்டு டின்னருக்கு வந்து பெருசாக பண்ண வேணாம், parotta வாங்கிட்டு வந்து வீட்டில் மொட்டு parotta போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து கடையில் மொட்டு parotta வாங்கினோம் அப்படின்னா வந்து ஒருத்தங்க தான் சாப்பிட முடியும். அது வந்து காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம parotta வாங்கிட்டு வந்துட்டு வீட்டிலேயே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. என் பையனை வந்து தூங்க வச்சுருந்தேன். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து தேவையானதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து கொத்தமல்லி இருந்துச்சு. அதையும் வந்து நல்லா பொடுசாக வந்து நறுக்கி வச்சுக்கிட்டேன். கடையில் வந்து parotta நல்லா சூடாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் வந்து அப்போவே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். என் பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவனை வச்சுட்டே கூட நம்ம குக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த வேலை எல்லாத்தையுமே நான் முடித்து வச்சுக்கிட்டேன்.
எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானது கடுகு கொஞ்சம் நான் அதிகமாக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு கடுகு வந்து பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து சாப்பிடும்போது கடிப்படுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் போட்டுட்டு வணங்கினதும் வந்து வெங்காயம் வந்து போட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிறேன். கண்ணாடி பதத்தளவு வந்ததும் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 மீடியம் சைஸ், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். ஓரளவு வந்து வணங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றும் இல்லை, கறி மசாலாவும் கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் செஞ்சிட்ருக்கும்போதே வந்து என் பையன் எந்திரிச்சிட்டான். நான் அவனுக்கு வந்து ஃபீட் பண்ண போயிட்டேன். அம்மா தான் வந்து முட்டை parotta வந்து மீதியை வந்து கண்டினியூவாக வந்து அவங்க செஞ்சிட்ருந்தாங்க. எல்லாம் செஞ்சு முடித்ததும் வந்து 3 பேரும் வந்து ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்டோம். நான் வந்து வாங்கிட்டு வந்த இலையிலையே வந்து போட்டு சாப்பிட்டேன். parotta வந்து 3 பேர்த்துக்குமே பத்தாது அப்படிங்கிறனால கொஞ்சம் தோசை மாவு இருந்துச்சு. ஆளுக்கு 2 தோசை ஊற்றிக்கிட்டு கூடவே வந்து கொஞ்சம் முட்டை பரோட்டாவும் போட்டு சாப்பிட்டோம். குழம்பு வந்து வாங்கிட்டு வந்த குழம்பையே வந்து வச்சு சாப்பிட்டோம். அம்மா வந்து புதினா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் வந்து புதினா சட்னி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டு தூங்க போயிட்டோம். இந்த ஃப்ளாஸ்க் பார்த்திங்க அப்படின்னா தம்பி மொபைல் வாங்கினதுக்கு வந்து கிஃப்டாக வந்தது. ஒரு 1/4 லிட்ரு வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ளாஸ்க்குக்கு மேலே வந்து கொடுத்துருக்க கப்பை வந்து நம்ம டீ கப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you.